சாய்ராம் வணக்கம். நாம் சமீபத்தில் திருவண்ணாமலைக்கு போயிருந்தோம். உண்மையிலே திருவண்ணாமலை கிரிவலம் முடிஞ்சிட்டு வரும்போது அங்கே ஒரு சாய்பாபா கோயில் பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப அருமையாக அழகாக இருந்தது. அந்த மிட் நைட்லேயும் அதை திறந்து வச்சுருந்தாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா நாங்கள் கிளம்பி போகும்போது மணி பன்னிரெண்டு. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பாபாஜி பாபாஜி அவருடைய திருவுருவத்தை மார்பிள்லேயே எவ்வளோ பெருசாக வச்சுருக்கிறாங்க. பாபாஜி மட்டும் இல்லை, பாபாவே அங்கே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தார். அந்த கோமாதா அப்படி வச்சுட்டு கோமாதா முன்னாடி நிற்கிறாரு, பாபா அதுக்கு பின்னாடி தான் பாபாவே நிற்கிறாரு. அவ்வளோ அழகாக இருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார் பாபா. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ரொம்ப அந்த நேரத்தில் இனிமையான நேரத்தில் துவாரகமாயி பாபா எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கிறாரு பாருங்களேன். இந்த கோயிலுக்கு நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது இந்த இடத்துக்கு போங்க. இந்த இடத்துல ஒரு சிறப்பு, நாமளே வந்து ஆரத்தி காட்டலான்னு சொல்கிறாரு. அதேமாரி மட்டை தேங்காய் வாங்கி எரிக்கிறதுக்கு அங்கேயே விற்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சத்ய சாய்பாபா உருவமும் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கோமாதா முன்னாடி நிற்கிது, கன்றுக்குட்டியோட கோமாதா நிற்கிறாங்க. அதுக்கு பின்னாடி பாபா வச்சுருக்குறாங்க. இந்த கோயில் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது. நான் நினச்ச மாதிரியே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அப்பா ரொம்ப அழகாக பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு பெரிய படத்தை வரைஞ்சிருக்கிறாங்க, ஒரு ஆள் சைஸுக்கு. அதுக்கப்புறமா தத்தாத்திரேயர், விநாயகர், இப்படி எல்லாமே இருக்கிற எல்லா குருக்களுடைய ப படங்களும் வச்சுருக்கிறாங்க அங்கே. சத்ய சாய்பாபா இருக்கிறாரு, அவருடைய உருவம் தத்ரூபமாக இருக்கிற மாதிரி இருக்குது, உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. இப்படி அந்த கோயில் அந்த நேரத்தில் இந்த ஒரு பாபா அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கோயில் இருக்குது பாபா கோயில். ஆனால் இந்த ஒரு கோயில் மட்டும்தான் திறந்துருந்தாங்க. நான் நினச்ச மாதிரியே எல்லாமே நாமளே செய்கிற அளவுக்கு இருந்தது. ரொம்ப சந்தோஷம். அந்த கிரிவலத்தில் இந்த ஒரு அற்புதமான காட்சி எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. எங்கள் கூட வந்த சாய் சகோதரிக்கும் பெரிய சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலே அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நீங்கள் திருவண்ணாமலை போனீங்கன்னா இந்த பாபா கோயில் போய் பாருங்கள், ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதேமாரி நவகிரகங்கள் மாதிரியே பாபா வச்சுருக்குறாங்க வெளியே, அது இன்னும் சிறப்பாக இருந்தது. நவகிரகங்களாக பாபாவே உட்கார வச்சுருக்குறாங்க, அது இன்னும் சிறப்பாக இருந்தது. உண்மையிலே ஒரு அற்புதமான கோயில். திருவண்ணாமலைக்கு போனால் கண்டிப்பாக இந்த கோயிலை பாருங்கள். இதுதான் நவகிரக பாபா. எல்லா வகையிலும் பாபா வச்சுருக்குறாங்க. பார்க்க அவ்வளவு அழகாக இருந்தது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.